ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கவிதாவோட வணக்கம். நான் திருத்தணி திரு திருத்தணியில் ஒரு திருமணம் இருந்துச்சு. அதை பார்க்க போகும்போதே வழியில் இருக்கிற எல்லா கோயிலும் பார்க்கணுன்னு முடிவு எடுத்துட்டு போயிட்டேன். பொண்ணை பக்கத்தில் இது கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குமரகுண்டா அப்படின்ற ஊரில் அங்காள பரமேஸ்வரி கோயில் சன்னதி இது. ஆக்சுவலாக சன்ன கருவறை மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கரு மெயின் மூலஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி தாய் தான். அந்த தாயை சுற்றி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அம்மன் சிலைகள் வச்சு சூப்பராக கோயில் கட்டியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு கோயில் இருக்குதா, நம்ம பார்க்கலன்னு இருந்து நம்ம பார்க்கலன்னா நம்ம தான் இந்த ஜென்மம் வேஸ்ட்டுன்னு அர்த்தம். அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. நூற்றி எட்டு அம்மனும் உங்களுக்கு ப காமிச்சிருக்கிற பாருங்க பொறுமையாக. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கூட இந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆனால் வெயிலில் டைமில் போனதொட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த வாட்டி என்னென்னா ஆகட்டும், நம்ம குடும்பம் யூடியூப் குடும்பத்தாருக்கு இதை காமிக்கணும்னு சொல்லிட்டு நிச்சயம் வீடியோ மெதுவாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வாட்டி நூற்றி எட்டு அம்மனோட வீடியோவும் எடுத்துன்னு வந்துக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக இந்த கோயிலை அக்கம் பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிச்சயமாக போய் பாருங்கள். குமரகுண்டு குமரகுண்டா ஆக்சுவலாக பேர், கரெக்ட் பேர். பொண்ணை பக்கத்துலேயே வருது ஃப்ரெண்ட். இது திருத்தணிக்கு போகிற வழியிலேயே சித்தூர் தாண்டினோன்னு இதெல்லாம் வருது. வள்ளிமலை கிட்ட இன்னும் கிச்சன் நிறைய பேருக்கு வள்ளிமலை தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஊர் பக்கத்தில் தான் இது கூட வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊரெல்லாம் நம்ம பார்க்கணும். அட்லீஸ்ட் வர முடியாதவங்க வீடியோவாச்சும் பாருங்கன்னு சொல்லிட்டு பெரிய அம்மன் ஒன்று வச்சுக்கிறாங்க. நூற்றி எட்டு அடியை என்னவோ சொன்னாங்க, நான் சரியாக கவனிக்கல, மன்னிக்கவும். அங்கே பாருங்கள் அந்த அம்மன் இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அது அவ்வளோ அழகாக கோயில் கட்டியிருக்கிறாங்க. மெயின் மூலவரன் ப மூலஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி தான். ஆனால் சுற்றி மொத்த இந்த உள்ளே நுழைஞ்சிட்டா மொத்த தாயாரையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். உலகத்தில் எவ்வளோ தாயார் இருக்குதோ அவ்வளோ தாயாரும் இங்கே தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், அவ்வளோ அழகாக கண்கொள்ளா காட்சி. இதெல்லாம் பார்க்கணுன்னா நிச்சயமாக நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வர முடியாதுங்க இப்போத்துக்கு வீடியோவில் பாருங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டிட்டு வாங்கோ. இங்கே வந்து தேங்காய் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் வந்து நம்ம பேர் எழுதிட்டு நம்ம கஷ்டத்தை, திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகணும்னுட்டு, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேர் வேணுன்றதுக்காக அந்த தேங்காய் வாங்கி அந்த கோயில் உள்ளே கட்டிட்டு வரணுமா. மூணு சுற்று சுற்ற சொல்கிறாங்க கோயிலை, பிரகாரத்தை மூணு சுற்று சுற்றிட்டு கொண்டு வந்து அந்த தேங்காவை கட்டணும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டிட்டா நிச்சயமாக மூணு மாதத்துலேருந்து தொண்ணூறு நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளவே நிறைவேறுதுன்னு கண்டிப்பான்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு வந்து கட்டினா எல்லாமே நிச்சயமாக நல்லதே நடக்கும்னு நான் நானும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த வாட்டி எடுத்து உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காகவே நான் வீடியோ அவ்வளோ ஸ்லோவாக பொறுமையாக ஒரு ஒரு தாயாருடைய பேரோடு சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தவங்க அனைவருக்கும் நிச்சயமாக பிடிக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, அந்த கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், இது நிச்சயம். எந்த ஒரு பெரிய விஷயமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை ஒன்று தட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் நான் கேட்கல. அந்த லைக்கு போடுறதோடு சப்ஸ்கிரைப் போடுறதோடு உங்களுக்கு ஒன்றும் இல்லை. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த தாயாரோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். நான் எல்லா யூடியூப் என்னோட யூடியூப் குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்கணும், அவங்க குறைங்களெல்லாம் தீர்க்கணும்னு நிச்சயமாக நான் வேண்டிட்டு வந்தேன். அந்த தாயாருக்கு தெரியும் நான் வேணுன்னுட்டுன்னு வேண்டிட்டு வந்துக்கிற ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருடைய குறையும் தீக்கும் தீக்குவா அந்த அங்காள பரமேஸ்வரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு இல்லைங்களா? எவ்வளோ பேருக்கு இந்த வீடியோ ஏற்கனவே இந்த வீடியோக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் போயிட்டு வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. போகாதவங்க இதுதான் முதல் தடவை சூப்பராக இருக்குதுன்னா அதுக்கும் நான் முதல் தடவை பார்க்குறேன், நான் போகிறேன் நிச்சயமாக போவேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நீங்கள் இது ரெண்டு பண்ணாலே எனக்கு சந்தோஷம். போயிட்டு வந்தவங்க நான் போயிட்டு வந்தேன்னு சொல்லுங்கள், போகாதவங்க நான் போக போகிறேன், என்னை பார்த்தாலே ஆசையாக இருக்குது, நான் போக போகிறேன்னு என்று சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இந்த அம்மனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களோட அருள் எனக்கு, உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு மூணு கோயில் இருக்குது, பின்னாடி பின்னாடி அப்லோட் ஆகும் ஒரு ஒரு கோயிலாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you so much. பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸு. சுற்றி இந்த மாதிரி அம்மனுங்க இது சிலைங்க.